Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை ரெண்டு செவ்வாய்க்கிழமை நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சந்தையில் இன்றைய கேழ்வரகு விற்பனை விவரங்களை இப்போ பார்க்கலாம். ராசிபுரம் சந்தையில் கேழ்வரகு அரேபிள், அதாவது வருகை பார்த்தீங்கன்னா ஒம்பது புள்ளி ஆறு ஏழு டன். இவை அனைத்தும் சாதாரண கேழ்வரகு வகையை சார்ந்தது. கேழ்வரகு நூறு கிலோ அதிகபட்சம் மூவாயிரத்தி ஐநூறு விலைக்கும் குறைந்தபட்சம் மூவாயிரத்து நூறு விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோ கேழ்வரகு முப்பத்தோரு ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. இருபத்தஞ்சு கிலோ கேழ்வரகு குறைந்தபட்சம் எழுநூற்றி எழுபத்தஞ்சிலிருந்து அதிகபட்சம் எண்ணூற்றி எழுபத்தஞ்சு வரைக்கும், ஐம்பது கிலோ கேழ்வரகு குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதிலிருந்து அதிகபட்சம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரை விலை போயிருக்கு. கேழ்வரகின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்சம் அதிகபட்ச விலை நிர்ணய நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.